என் பெயர் நவீன். இது என் வாழ்க்கையில் நடந்த உண்மை கதை. நான் ஒரு பெரிய மாலில் உள்ள துணிக்கடையில் ஐந்து வருடங்களாக வேலை பார்த்து வருகின்றேன். எனக்கு அம்மா, அண்ணன், அண்ணி, இதுதான் என் குடும்பம். அண்ணனுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு முதல் குழந்தை நான் தான். இந்த உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்கும் முன் இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க லைக் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நான் பிறந்த நாளில் எங்கள் அப்பா இறந்து விட்டார்கள். எங்கள் அண்ணன் என்னை விட பத்து வயது பெரியவர்கள். எங்கள் அம்மாவிற்கு எங்கள் அண்ணன் பத்து வருடம் கழித்து தான் பிறந்தார்கள். அதேபோல் எங்கள் அண்ணன் பத்து வயதாக இருக்கும்போதுதான் நான் பிறந்தேன். நான் பிறந்த ராசியோ என்னவோ தெரியவில்லை. என் விதி சரியில்லை என்று நினைத்தேன். அந்த நாளில்தான் எங்கள் அப்பாவிற்கு விபத்து ஏற்பட்டது. அப்பா டிரைவர். நெல்லு மூட்டைகள் ஏற்றி கொண்டு செல்லும் வழியில் விபத்து ஏற்பட்டு அன்றே இறந்து விட்டார்கள். என் முகத்தை கூட அப்பா பார்த்ததில்லை. நானும் அப்பா எப்படி இருப்பார்கள் என்று தெரியாமல் புகைப்படத்தில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். பள்ளி படிக்கின்ற போது என் நண்பர்களின் அவர்கள் அப்பா அழைத்து செல்வதை பார்த்தபோது என் மனம் ஏங்கியது. எனக்கு அப்பா இருந்தால் என்னையும் இப்படி அழைத்து சென்றிருப்பார் என்று நினைத்து உள்ளுக்குள் அழுதிருக்கின்றேன். ஆனால் அந்த அப்பா பாசம் முழுவதையும் என் அண்ணன்தான் எனக்கு கொடுத்தார்கள். என்னை பள்ளிக்கு அழைத்து செல்வது, அங்கிருந்து அழைத்து வருவது, என் தேவைகள் அனைத்தையுமே கவனிப்பது, பாடம் சொல்லிக் கொடுப்பதும் விளையாட்டு சொல்லிக் கொடுப்பதும் எல்லாம் எங்கள் அண்ணன்தான். அக்கம் பக்கத்தினர் பசங்கள் யாராவது என்னிடம் சண்டை போட்டால் தகப்பன் போல் நின்று கேட்பதும் அண்ணன்தான். இன்னும் சொல்ல போனால் என் உலகமே என் அண்ணன்தான். வேலை செய்து கொண்டே நன்றாக படித்தார். சிறுவயதில் மெடிக்கல் கடையில் வேலை பார்த்தார்கள். அதே துறையை எடுத்துக்கொண்டு படித்த படிப்பு முடித்தவுடன் தனியாக மெடிக்கல் கடை வைத்தார்கள். மெடிக்கல் வேலை காரணமாக அடிக்கடி கிராமத்திற்கும் ஊர்களுக்கும் சென்று வருவார்கள். சில ஊர்களில் இரண்டு மாதம் கூட தங்கிவிடுவார்கள். அதனால் நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். அவர் எங்கு சென்றாலும் திரும்பி வந்தவுடன் என்னை தான் முதலில் வந்து பார்ப்பார்கள். நாள் முழுவதும் கடையில் இருந்தாலும் இரவு வந்தவுடன் அம்மாவிடம் நவீன் சாப்பிட்டானா, அவனுக்கு ஏதாவது தேவையா என்று கேட்டுவிட்டு தான் படுப்பார்கள். இப்படிதான் என்னை வளர்த்தார்கள். எனக்கு அப்பா இல்லை என்ற குறை கூட இல்லாமல் என் காலங்கள் நன்றாக சென்றது. நான் படித்து முடித்தேன். படித்த வேலை கிடைக்கவில்லை. அதனால் நான் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். அண்ணன் மெடிக்கல் வேலையாக அடிக்கடி வெளியூர் செல்வது வழக்கம்.
அன்றொரு நாள் நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. நான் எழுந்து கதவை திறந்தேன். அண்ணன் நின்றிருந்தான். அவனை பார்த்ததும் எனக்கு மகிழ்ச்சி. அண்ணன் பக்கத்தில் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் பயமும் பரிதாபமும் தெரிந்தது. அம்மா யார் என்று கேட்டார். அண்ணன் அமைதியாக இவள்தான் என் மனைவி என்றான். எங்களுக்கு இடி விழுந்தது போல் இருந்தது. அம்மா ஏன் இப்படி என்று கேட்டபோது அண்ணன் சொன்ன காரணங்களை கேட்டபோது எங்கள் மனம் உடைந்து போனது. அண்ணியின் பெயர் நந்தினி. நல்ல அழகான முகம், அமைதியான குணம். ஆனால் முகத்தில் எப்பொழுதும் ஒரு பயம். அண்ணன் அடிக்கடி செல்லும் கிராமமே அண்ணியின் ஊர். அண்ணி அரசு பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருகின்றார்கள். அண்ணி அரசு பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருகின்றார்கள். அண்ணிக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். அவரும் உடல் நலம் குன்றி படுக்கையில் கிடக்கின்றார். அண்ணியின் அண்ணனும் தம்பியும் இருவரும் திருமணமாகி இருந்தது. நந்தினிக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அந்த திருமண ஏற்பாடு செய்தவர்கள் அவரின் சொந்தக்காரர்கள். ஆனால் அந்த கணவன் நோய்வாய்ப்பட்டவர் என்பதை மறைத்து திருமணம் செய்து வைத்தார்கள். சில நாளில் அவர் இறந்து விட்டதால் விதவை என்ற காரணத்தினால் அண்ணி தன் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கின்றார். கொடுமையாக கஷ்டப்பட்டதால் எல்லா வீட்டு வேலைகளும் அவர்தான் செய்ய வேண்டும். வேலைக்கு சென்று சம்பாதித்த பணம் முழுவதும் அவளுக்கு இல்லை. விதவை என்பதால் தினமும் அவமானம்தான் அவளுக்கு. இந்த வேதனையை தாங்க முடியாமல் அன்றொரு நாள் கிணற்றில் குதித்து கிணற்றில் குதித்து உயிரை விட முயற்சித்த போது அண்ணன் தான் காப்பாற்றியிருக்கின்றான். அவருடைய வாழ்க்கை கதையை கேட்டபோது அண்ணனுக்கு மனம் உருகிவிட்டது. அன்றே ஒரு சிறிய கோயிலில் திருமணம் செய்து கொண்டார். இனி அவருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று உறுதியாக சொன்னார்கள். ஆரம்பத்தில் அம்மா சில நாட்கள் பேசவில்லை. பின்பு நான் சமாதானம் செய்து வைத்தேன். நாங்கள் ஒற்றுமையாக வாழ ஆரம்பித்தோம். உறவினர்கள் பல பேர் பேச ஆரம்பித்தார்கள். ஒருவரிடம் வாழ்ந்துவிட்டு இவனை திருமணம் செய்து கொண்டாள் என்று. ஆனால் அண்ணனும் அண்ணியும் இதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. உண்மையான அன்போடு வாழ்ந்தார்கள். அண்ணி எங்கள் அம்மாவை தாய் போல் கவனித்தார்கள். என்னையும் குழந்தை போல் பார்த்து கொண்டார்கள். அண்ணி எங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டின் சூழ்நிலை முழுவதும் மாறிவிட்டது. அம்மாவை மிகவும் பாசமாக கவனித்து கொண்டார்கள். என்னையும் தன் குழந்தை போல் பார்த்தார்கள். அண்ணன் மெடிக்கலில் நாள் முழுவதும் இருப்பதாலும் மனசு முழுவதும் குடும்பமே. அண்ணியும் அண்ணனும் உண்மையான அன்போடு வாழ்ந்தார்கள். அந்த அன்பை பார்த்தால் எல்லோரும் பொறாமைப்படும் அளவிற்கு இருந்தது. நானும் தினமும் வேலைக்கு சென்று வருவேன். இப்படியே காலங்கள் நன்றாக சென்றது. அந்த நேரத்தில்தான் நான் துணிக்கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது அவளை முதல் முதலாக பார்த்தேன். அவள் பெயர் அர்ச்சனா. நல்ல அழகு, இளமையான தோற்றம்.
கருப்பு நிறமாக இருந்தாலும் முகத்தில் ஒரு தனி கலை. அனைவருக்கும் பிடித்த முகம். எங்கள் கடையில் வேலை கேட்டு வந்தாள். முதலாளி சில விஷயங்களை விசாரித்து வேலை கொடுத்தார்கள். அவளுக்கு வேலை சொல்லிக் கொடுக்க என்னை அழைத்தார்கள். நானும் அவளுக்கு புடவை காட்டுவது, அடுக்குவது, வாடிக்கையாளர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று ஒன்று ஒன்றாக சொல்லிக் கொடுத்தேன். அந்த பத்து நாட்கள் அவள் பக்கத்தில் நின்று வேலை சொல்லிக் கொடுப்பது எனக்கு சொர்க்கம் போல் இருந்தது. என் மனசுக்குள் அவள்தான் வருங்கால மனைவி என்று பதிவிட்டேன். வீட்டுக்கு வந்தாலும் அவள் நினைவுதான். நான் சாப்பிட பிடிக்கவில்லை, தூக்கம் வரவில்லை. எப்பொழுது காலை ஆகும், எப்பொழுது கடைக்கு போவேன், அவளை எப்பொழுது பார்ப்பேன் என்ற ஆர்வம் அதிகமாக இருந்தது. அவள் லீவ் எடுத்தால் என் மனம் தாங்காது. கடை வாசலில் நின்று அவள் வருகின்றாளா என்று பார்த்து கொண்டிருப்பேன். இப்படியே நாட்கள் சென்றது. அன்றொரு நாள் தைரியம் வந்தது. என் காதலை அவளிடம் சொன்னேன். முதலில் அவள் அமைதியாக இருந்தாள். இரண்டு நாள் கழித்து சம்மதம் சொன்னாள். அந்த நாளில்தான் எனக்கு உலகமே கிடைத்தது போல் இருந்தது. இரண்டு வருடங்கள் நாங்கள் காதலித்தோம். எங்கள் காதல் வீட்டுக்கு தெரிய வந்தபோது அம்மா முதலில் கோபப்பட்டார்கள். உங்கள் அண்ணன் தான் இப்படி செய்தான், நீயும் இப்படியா என்று பேசினார்கள். அந்த நேரத்தில் அண்ணன் தான் நின்று அவனுக்கு பிடித்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கலாம் என்று சொல்லி சமாதானம் செய்தார்கள். என் திருமணம் கோலாகலமாக நடந்தது. என் மனைவியாக அவள் எங்கள் வீட்டுக்கு வந்தாள். முதலிரவு அன்று நான் அவளுக்காக காத்திருந்தேன். காதலித்த பெண் திருமணத்துக்கு பிறகு மாறுவார்கள் என்று சொல்லுவார்கள். அது எனக்கு புரியவில்லை. அவள் சற்று எனக்கு தயக்கம் காட்டினாள். நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பெண்கள் குணம் அப்படிதான் என்று விட்டுவிட்டேன். நாளடைவில் வாழ்க்கை ஓட்டத்தில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நான் வேலைக்கு செல்வதும் அவள் வீட்டில் எல்லோரையும் கவனித்துக் கொள்வதும். எங்கள் அண்ணியுடன் நல்ல அக்கா தங்கை போல் பழகினாள். அம்மாவையும் பாசமாக பார்த்து கொண்டாள். அந்த வீட்டில் எல்லா நிம்மதியும் எங்கள் வீட்டில் இருந்தது. சில நாட்கள் கழித்து என் மனைவி கர்ப்பமானதை என் சந்தோஷத்தை அண்ணனும் அண்ணியுடன் சொல்ல நினைத்தேன். ஆனால் அதே சமயம் அண்ணி பள்ளியில் மயக்கம் விழுந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். அப்பொழுதுதான் அவர்களும் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. ஒரு வீட்டில் ஒரே நேரத்தில் இரண்டு கர்ப்பம். எங்கள் வீட்டில் மகிழ்ச்சி எல்லையை மீறியது. காலங்கள் நன்றாக சென்றது. பிரசவ நாள் வந்தது. என் மனைவியை அவர்கள் பெற்றோர் வீட்டுக்கு அனுப்பி வைத்தேன். நான் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென்று அழைப்பு வந்தது. மனைவிக்கு வயிற்று வலி, உடனே வாருங்கள் என்று. மழையும் பலமாக பெய்து கொண்டிருந்தது. நான் அவளை காரில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன்.
வழியில் வலி அதிகமாகி வண்டி கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டது. அவளுக்கு வயிற்றில் பலத்த அடி, எனக்கு காயம் ஏற்பட்டது. ஆட்டோவில் அவளை நான் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றேன். அங்கு சேர்த்தபோது குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை. அதே நேரத்தில் அன்னிக்கு குழந்தை பிறந்தது. அது இறந்து விட்டதாக சொன்னார்கள். என் மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்து தெரிய வந்தது. அண்ணனை நினைத்த போது மனம் வலித்தது. அண்ணன் நம் வீட்டுக்கு முதல் வாரிசு, நீ எதையும் நினைக்காதே, எல்லாம் நல்லதே நடக்கும் என்று சொல்லி என்னை தைரியப்படுத்தினார்கள். அண்ணியும் என் மனைவியும் குழந்தையை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தோம். சில நாட்கள் சோகமாக இருந்தாலும் காலம் அனைத்தையும் மாற்றிவிட்டது. எங்கள் வாழ்க்கை இப்படி சென்று கொண்டிருந்த நிலைமையில் அன்று உறவினர் திருமணத்துக்கு நானும் என் மனைவியும் சென்றோம். அங்கு வந்திருந்த சிலர் என் மனைவியுடன் எங்கள் அண்ணியை பற்றி தவறாக பேச ஆரம்பித்தார்கள். ஏற்கனவே ஒரு திருமணமாகி விதவையானவள் இப்பொழுது இன்னொரு திருமணம் செய்து கொண்டாள் என்று விஷத்தை ஊற்றினார்கள். அந்த வார்த்தை என் மனைவியின் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. நான் இதுவரை அண்ணியை பற்றி முழு உண்மையும் என் மனைவியுடன் சொல்லவில்லை. அவள் அந்த பேச்சை தவறாக எடுத்துக்கொண்டாள். அந்த நாளிலிருந்து வீட்டில் அவள் நடத்தை மாற ஆரம்பித்தது. எங்கள் அண்ணியை காரணமில்லாமல் சண்டை போட ஆரம்பித்தாள். அண்ணி ஏதாவது பேசினால் கோபம், வேலையில் குறை சொல்லுவது, சண்டை போடுவது வழக்கமானது. நாட்கள் கழித்து அண்ணி கர்ப்பமானார்கள். வீட்டில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் என் மனைவிக்கு மகிழ்ச்சி இல்லை. சில நாட்கள் கழித்து அண்ணி குழந்தை பெற்றார்கள். என் மனைவி அதை பற்றி கவலைப்படவில்லை. அவள் வேலையை மட்டும் வீட்டில் பார்த்து கொண்டிருந்தாள். என் குழந்தையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தாள். அண்ணன் குழந்தையை பற்றி கவலைப்பட மாட்டாள். குழந்தை அழுதாலும் உணவு கூட ஊட்டாத நிலை வந்தது. இதை பார்த்து என் மனம் உடைந்தது. எவ்வளவு சமாதானம் செய்தாலும் சண்டைதான் அதிகமானது. சில சமயம் கோபத்தில் அம்மா வீட்டுக்கு சென்று சில நாட்கள் தங்கி திரும்புவாள். என் காதல் எங்கோ செத்துவிட்டது போல் எனக்கு தோன்றியது. அந்த நேரத்தில் எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகம் நடந்தது. எங்கள் அண்ணன் வெளியூர் சென்றபோது விபத்தில் சிக்கி உயிரிழந்தான். அந்த செய்தியை கேட்ட நிமிடம் எனக்கு உலகமே இடிந்து விழுந்தது போல் இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றேன். அண்ணியை எப்படி சமாளிப்பது, அண்ணன் குழந்தையை எப்படி வளர்ப்பது, என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவது என்ற பயம் மனதில் அடித்தது. எப்படியாவது இவர்களை தான் நான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். அனைத்து சடங்குகளும் முடிந்த பிறகு வீடு அமைதியாக இருந்தது. ஆனால் என் மனைவி திரும்பி வரவில்லை. வந்தாலும் சந்தேகம், சண்டை அதிகமானது. அண்ணியுடன் நான் பேசினால் அவள் தவறாக நினைத்தாள். இதனால் வீடு பெரிய சண்டையில் வெடித்தது. ஒரு கட்டத்தில் இந்த பிரச்சனையை முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்த போது என் மனைவி சொன்ன வார்த்தை எனக்கு பேர் அதிர்ச்சியாக இருந்தது.
உங்கள் அண்ணி குழந்தையுடன் தனியாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் நாம் தனியாக போய்விடலாம் என்றாள். நான் அதற்கு சம்மதிக்கவில்லை. அண்ணியை தனியாக அனுப்ப முடியாது. அவர்களுக்கு வேறு எந்த ஆதரவும் இல்லை. அவர்களை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்றேன். எவ்வளவு சொன்னாலும் அவள் கேட்கவில்லை. அப்பொழுதுதான் நான் ஒரு முடிவு எடுத்தேன். சரி, அண்ணியை தனியாக வைத்துக் கொள்கிறேன். ஆனால் என் மகன் விக்னேஷ் அண்ணியுடன் தான் இருப்பான் என்றேன். நான் சொன்னதும் அந்த வார்த்தை என் மனைவியை அதிர்ச்சி அடைய வைத்தது. உடனே என் மகனை ஏன் அவளிடம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டாள். அப்பொழுதுதான் இதுவரை நான் மறைத்த உண்மையை சொல்ல ஆரம்பித்தேன். உனக்கு பிரசவ நேரத்தில் ஏற்பட்ட விபத்தில் உன் வயிற்றில் குழந்தை இறந்துவிட்டது. அந்த மருத்துவமனையில் அன்னி குழந்தை பிறந்தது. ஆனால் நம் குழந்தை இறந்து விட்டதாக மருத்துவர்கள் சொன்னார்கள். நீ குழந்தை இழந்த வேதனையை தாங்க மாட்டாய் என்பது அண்ணன் ஒரு முடிவெடுத்தான். அண்ணியின் குழந்தை உன் குழந்தையாக வளர முடிவு செய்தான். அண்ணி தன் குழந்தை இழந்த துக்கத்தை மனதில் வைத்து கொண்டார்கள். உன் மகிழ்ச்சிக்காக அந்த தியாகம் செய்தார்கள். பிறகு அண்ணி இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகுதான் எங்களுக்கெல்லாம் ஓரளவு மகிழ்ச்சி வந்தது. விபத்து காரணமாக உன் கர்ப்பம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்பதை மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். அதை உன்னிடம் சொல்லாமல் நாங்கள் மறைத்தோம். நீ எவ்வளவு சண்டை போட்டாலும் எதிர்த்து பேசினாலும் அண்ணி ஒரு நாளும் உன் குறையை சொல்லவில்லை. இப்படிப்பட்ட தியாகம் செய்தவர்களை நீ சந்தேகப்பட்டாய் என்றேன். என் மனைவியின் கண்களில் கண்ணீர் கொட்டியது. அவள் அண்ணி காலை பிடித்து மன்னிப்பு கேட்டாள். நீங்கள் எனக்கு இல்லாத ஒரு தாயின் வாய்ப்பை கொடுத்தீர்கள். உங்கள் குழந்தையை நான் உயிராக வளர்க்கின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். அண்ணியும் அவளை கட்டிப்பிடித்து அழுதார்கள். நானும் இருவரையுமே சமாதானம் செய்தேன். என் மனைவி மனம் மாறியது எனக்கு மகிழ்ச்சி இருந்தாலும் நான் ஒரு முடிவு எடுத்தேன். அந்த வீட்டிலிருந்து பத்து வீடு தள்ளி ஒரு வாடகை வீட்டில் என் மனைவியுடன் தனியாக குடியேறினேன். ஏனென்றால் உண்மை எல்லாம் தெரிந்த பிறகு என் மனைவி அந்த வீட்டில் இருந்தாலும் அவளுக்கு மனவேதனை அதிகமாகும். என் மகனை பார்த்தாலும் இது என் குழந்தை இல்லை என்ற ஏக்கம் அவள் தினமும் குத்தும். அதனால்தான் நான் தனியாக வந்தேன். இன்று நான் என் அம்மாவையும் அண்ணியும் குழந்தையும் தினமும் பார்த்து கவனித்துக் கொள்கின்றேன். என் அண்ணன் என்னை எப்படி வளர்த்தார்களோ அதற்கு மேலாகவே அவர் குழந்தையை நான் வளர்த்து வருகின்றேன். இன்று வரை நான் தனியாக வாழ்ந்தாலும் என் குடும்பம் ஒன்றாக தான் இருக்கின்றது. இது என் வாழ்க்கையில் நடந்த உண்மை கதை. இது போன்ற உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.